சட்டத்துறையோட முக்கியமான சட்ட போராட்டங்களை குறிப்பிட்டு சொல்லணும்னா, இன்னைக்கு நாம கம்பீரமா உட்கார்ந்து இருக்கிறோமே அண்ணா அறிவாலயம், அந்த இடத்துக்கே நெருக்கடி வந்துச்சு. அதை கட்ட அனுமதி இல்லைன்னு தடை போட்டாங்க. அந்த தடையை உடைச்சது இந்த சட்டத்துறை தான். ஏன் நம்முடைய கருப்பு சிவப்பு கொடிக்கும் உதயசூரியன் சின்னத்துக்கும் ஒரு காலத்துல பிரச்சனை வந்துச்சு, அதையும் மீட்டு தந்தது இந்த சட்டத்துறை தான். அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி கால முறைகேடுகளை தடுக்க நம்முடைய மரியாதைக்குரிய சண்முக சுந்தரம் அவர்கள் தன்னுடைய உயிரை பணையம் வச்சு போராடினார். அவருடைய தியாகம் விலை மதிப்பில்லாதது. அடுத்து இன்னைக்கும் நம்மோட நெஞ்சங்களில் ஆறாத வடுவா இருக்குது தலைவர் கலைஞருடைய நள்ளிரவு கைது. அந்த கொடூரமான கைதியையும் நீதிமன்றத்தில் கவனப்படுத்தி வாதிட்ட காரணத்தினாலதான் அன்றைக்கு இருந்த அராஜக அரசு அடிபணிஞ்சு தலைவர் கலைஞரை விடுதலை பண்ணுச்சு. கழகத்தின் மீது கற்பிக்கப்பட்ட களத்திலிருந்து, அந்த களங்கத்திலிருந்து ஆ ராசா வாதாடி வென்றார். இது எல்லாத்துக்கும் மேல தலைவர் கலைஞர் மறைந்த பிறகு, நம்மை விட்டு பிரிந்த பிறகு, பேரறிஞர் அண்ணாவின் பக்கத்துல அவர் துயில் கொள்ள நடந்த சட்ட போராட்டம், அன்னைக்கு இருந்த நிலைமையை நான் அதிகமாக விளக்க விரும்பல. நம்ம வில்சன் உள்ளிட்ட மூத்த வழக்கறிஞர்கள் வாதங்களால தான் கடற்கரையில கலைஞருக்கான இடத்தை போராடி பெற்றோம். இப்படி தொடர்ந்து இது சட்டத்துறையாக இல்லை, சாதனை துறையாக மாறியது வியப்படையதில் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏராளமான சட்டபூர்வமான சாதனைகளை செஞ்சிருக்கீங்க.